தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
ஒரு ஃபேன் ஒண்ணு புடிச்சு பாரு. வாடா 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 காரிக்கான தங்க புள்ள வாடா, வெளியில வாடா, வெளியில வாடா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஆத்தாடி ஆத்தி அருமையான பாருங்க, சூப்பர் மாடு. கயிறு போட மாடு விடுங்க, மாடு வெற்றி பெற்றது. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று ஒரு தங்க காசு உண்டு. அங்கே ரெண்டு பரிசு போய் வாங்கிக்கோங்க. தூத்துக்குடி மாவட்டம் பிள்ளையார் கணேசன் மாடுப்பா. அருமையான காலை, அருமையான வீரர், தெறிக்க விட போ தம்பி. அழக அழகுடா, சூப்பர் மாடு. அதனால பெரிய பரிசு போடுவாங்க. முதல் ஒன்று ஐந்து இருக்கு டிபன் பாக்ஸ். சிறந்த காளைக்கு முதலமைச்சர் சார்பா ஒரு டிராக்டர். அருமையான காளை, சூப்பர் மாடுங்க. திருச்சி மாவட்டம் ஏகிரி மங்கலம், ஏகிரி மங்கலம் பிடாரி காளைப்பா. சிறந்த காளைக்கு முதலமைச்சர் சார்பா ஒரு டிராக்டர், துணை முதலமைச்சர் சார்பா ஒரு காரு, ரெண்டு இருசக்கர வாகனமும் ரெடியா இருக்கு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. எகிரி மங்கலம் பிடாரி காளைப்பா. புடிச்சு பாரு, ஒரு கட்டில். அருமையான காளை, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்ற சூப்பர் மாடு. முதலமைச்சர் சார்பா ஒரு டிராக்டர். சிவகங்கை சீமை வீரப்பன் மாடுப்பா. வேதா தேவாப்பா சூப்பர் மாடு. ஒரு ஃபேன் ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு ஐந்து அடிக்கு டிஃபன் பாக்ஸ் ஒண்ணு, எல்லா மாட்டுக்குமே வேஸ்ட் ஒண்ணு.
மாடுகளை கொஞ்சம் சீக்கிரம் கொண்டு வாங்க தம்பி.
போட்டு ஜல்லிக்கட்டு நடக்குது. புடிச்சு பாரு, தொட்டு பார், தொட்டு பார். களமே அதிருது, அவனியாபுரமே அதிருது. ஆத்தாடி ஆத்தே சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் பரிசு வாருங்க. அந்த சைடு லெப்ட் சைடு போயிருங்க. ஒத்தால் பிடி, கொத்தா பிடிக்குமா? ஒத்து எப்படி தம்பி புரட்டி எடுக்க போது தம்பி. பிடிச்சு பாரு, கொம்ப பிடிக்காத தம்பி, கொம்ப பிடிக்காத. ஜல்லிக்கட்டு அரசு விதிமுறையில உட்பட்டு நடக்குது. சூப்பர் காளை, சூப்பர் வீரர், விட்டுறாத. காளையும் சூப்பர், வீரரும் சூப்பர். நல்ல முயற்சி. நல்ல எஸ் எஸ் குட்டி பிடி நினைவாக செல்வம் மாடுப்பா. ஒரு ஆள் மட்டும் பிடிப்பார், ஒத்தாள் பிடி.
அவ்வளவும் கையை தான் பார்த்து.
நல்ல கார் வீரரை காலையில பார்த்துடலாம். தம்பி மாட்டின் உரிமையில கொஞ்சம் வெளில போங்க தம்பி, வெளியில போங்க பிரதர், கொஞ்சம் வெளில போங்க பிளீஸ். தம்பி தம்பி துணை முதலமைச்சர் சார்பா காரு, ரெண்டு பைக் இருக்கு. முதலமைச்சர் சார்பா டிராக்டர் இலவசமா வட்ட நிர்வாகம் சேர்ந்து பிரம்மாண்டமா ஜல்லிக்கட்டு நடந்துகிட்டு இருக்கு. பத்திரிகை துறை பார், புடிச்சு பாரு, தொட்டு பாரு, சூப்பர் மாடு ஜல்லிக்கட்டு பேரு.
ஏய், போய் கட்டுனீங்க வச்சுப்பா.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க, புடிச்சு பாரு. காலை உரிமையாளர் கொஞ்சம் வெளில போங்க பிரதர், காலை உரிமையாளர் கொஞ்சம் வெளில போங்க பிளீஸ், கொஞ்சம் வெளியில போங்க. மதுரை மாவட்டம் பெரிய ஆலங்குளம் ஸ்ரீவகை மரச்சன் ஐயனார் எஸ் எம் வெற்றி பிரதரஸ் மாடுப்பா. புடிச்சு பாரு, தொட்டு பார். ஒத்தால் பிடி, கொம்ப பிடிக்காத.
சூப்பர் மாடு, சூப்பர். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு பரிசு. சிக்கந்தர் சாவடி மாரியம்மன் லாரி சர்வீஸ் வீரபாண்டி மாடுப்பா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பி வி ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா. உதவி ஆணையாளர் மண்டலம் எண் ஒண்ணு மாநகராட்சி சார்பா ஒரு ஒரு டேபிள் ஃபேன். மாடு வெற்றி பெற்றது. ரொட்டி வச்சிருக்காரு. என்னங்க பண்ரொட்டி பண்ணுல நினைச்சு கொடுப்பீங்களானே? பண்ணை வாங்கி பாலை ஊத்தி நினைச்சு கொடுப்பாருங்க. உண்மையிலே அப்படிதானங்க? நான் சொல்லல, அவரே சொல்றாப்புல. மாடு வெற்றி பெற்றது. அருமையான காளைக்கு பவுடர் போடாதீங்க, தயவு செய்து. பவுடர் போட்டா பரிசு கொடுக்காதீங்க சார். அண்ணா, பவுடர் போட்டா பரிசு கொடுக்காதீங்க, கலெக்டரோட உத்தரவு. பவுடர் போட்டா மூணு பேருக்கு மேல பரிசு கொடுக்காதீங்க. பசுமலை முனியாண்டி கோயில் பாலமுருகன் மாடு கர்ணன். அம்மன் ஸ்ரீ இருள ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அப்ப ஓடிட்டாண்டா. அதோட நிறுத்துங்க.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.